இந்த ஷூ வந்து ஒன்பது பத்து மட்டும், ஒன்பது பத்து மட்டும் ஃபுல்லா ஸ்டாக் இறக்கி வச்சிருக்கேன்.
சரி,
ஆர்டர் குத்து பண்ணதுக்கு இருக்கும் ஃபுல்லாவே.
ஒன்பது பத்து மட்டும்தான்.
ஆமா, அது பாருங்க, இது ஃபுல்லாவே.
ஓஹோ,
அப்புறம் இந்த பேக், இங்க ஒரு பாக்ஸ் இருக்கு பாருங்க, இந்த பாக்ஸ். அப்புறம் அவுட்டர் வேற பாக்ஸ் இருக்கு பாருங்க.
ஓ என்ன சார் அப்படியே அடிக்க வச்சிருக்கீங்க?
அவ்வளவுதான் சார், நம்ம இதுல ஒன்று கை வச்சா ஒன்று பண்ண போறோம்.
ஆ,
ரீட்டைல் வந்து ஒன்பது பத்து மட்டும் ஸ்பெஷலா பண்றேன்.
இப்போ இது வந்து ரீட்டைலு, ரீட்டைல் ரீட்டைல் தான்.
இது வந்து ஒன்பது பத்து மட்டும் ரீட்டைல், ஒன்பது பத்து மட்டும் ரீட்டைல் தான். இது வந்து யார் சொன்னாலும் நான் பின் வாங்க மாட்டேன்.
ஓகே.
ஒன்பது பத்து ஃபுல்லா ஸ்டாக் இருக்குது. இதை பாருங்க, எப்படி இது, எப்படி இது
ஓஹோ, சூப்பர் சார், செம்ம சார், வேற லெவலு.
சார். இந்த பாட்டம்லாம் ஒண்ணுமே ஆகாது. ஸ்பெஷலா எல்லாமே ஸ்பெஷல் தான் இது. இதை பாருங்க, தெரியுதுங்களா?
ஓகே ஓகே. ஆ ஆ Okay okay.
எல்லாமே ஸ்பெஷலா கொடுத்து பண்ணது. ஒன்பது பத்து மட்டும் தான் இருக்குது சார் ஸ்டாக் ஸ்டாக் நம்ம கிட்ட.
ஆஹா சார், செம்மையா இருக்கு சார். இது பாட்டம் பா சார், சூப்பரா இருக்கு சார், பயங்கரமா இருக்கு.
எப்படி இருக்குது சார்? ஃபினிஷிங் பாருங்க சார், வேற லெவலில் இருக்கும் சார். இதை பாருங்க, வேற மாதிரி இருக்கும் சார். ஒன்பது பத்து சார், சார் ஒன்பது பத்து.
அதான் ஹைலைட்டே இங்க.
இதை பாருங்க, இதுல இதுல வந்து ஃபேக்கு ஏமாத்துற இந்த கதெல்லாம் கிடையாது.
ஓகே, கண்டிப்பா.
அப்படி இல்லை காணாம போயிட்டாங்க, பின்ன ஏதாவது வேற மெத்திட்டாங்க அப்படி இப்படின்றாங்க. ஒரே புட்டா போடுறானுங்க சார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பெரம்பூர் Pista Boys அங்கதான் வந்திருக்கோம். shoes பாத்தீங்கன்னா இந்த தடவை வந்து ஒரு பயங்கரமான கலெக்ஷனோட சார் வந்திருக்காரு. ஸோ கொஞ்சம் கேப் நடுவில் வந்து ஒரு ஒன் வீக் கேப் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட்ல பாத்தீங்கன்னா ரீட்டைல்ல போட்டாரு. ஸோ shoes எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபிளாட்டா நம்மளுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்தாரு. செம்ம ரெஸ்பான்ஸு. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் செவன் எயிட் வந்து சில பீசஸ் இருக்கு. அது வந்து ஒரு ஆஃபர்ல இந்த வீடியோல கொடுக்க போறாரு. அது மட்டும் இல்லாம பயங்கரமான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இங்க பாருங்க, ஃபுல்லா ஸ்டாக் இருக்கா? இது எல்லாமே சைஸ் வந்து நைன் டென் மட்டுமே, ஒன்பது பத்து மட்டுமே. நம்மளும் நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கோம், ஷூ வீடியோஸு. எல்லா இடத்துலையுமே six seven eight nine ten இந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்பெஷலாக நைன் டென் மட்டும் எங்கேயுமே இருக்காது. பிஸ்தா பாய்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக நைன் டென் கிட்டத்தட்ட ஒரு இங்கேயே ஒரு நூற்றி ஐம்பது shoes இருக்கு நைன் டென்னு மட்டுமே. அதனால வந்து இது பயங்கரமா இருக்கு. கலெக்ஷன்ஸ்லாம் வீடியோல பார்த்தலாம், எல்லாமே பிராண்டடு. சார் சொன்னது பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ஒரு ரெடி பண்ணி மேனுஃபேக்சரிங் அதை அங்கே போயிட்டு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காரு. அதனால தான் நம்மளுக்கு நைன் டென் மட்டும் ஸ்பெஷலாக கிடைச்சிருக்கு. நார்மலா வெளியே ஹோல்சேல்ல வாங்குற மாதிரி இருந்தா சிக்ஸ் டு டென்னு தான் கொடுப்பாங்க. இது வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காரு. ஸோ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துலாம். இதோட ப்ரைஸும் நான் சொல்லிடுறேன். ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ள தான் இருக்கும். So five hundred, five fifty, six hundred அந்த மாதிரி தான் ரேட் இருக்கும். ஒரு ஒரு ஷூ ஒரு ஒரு ரேட் இருக்கும். எல்லாமே பிக் சைஸு. நிறைய பேர் போன வீடியோலயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிக் சைஸ் தான் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் வந்துட்டு போனீங்க. ஏன்னா ஒன்பது பத்து கம்மியாக தான் இருக்கும் செட் வைஸா எடுக்கும் போது. இது வந்து ஸ்பெஷலாக நம்மளுக்கு நைன் டென் மட்டும் இருக்கிறதுனால நிறைய shoes இருக்கு. நீங்க நம்பி இந்த தடவை வந்து வாங்கிக்கலாம். இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோ. சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எஸ் சார், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சிறப்பா இருக்கேன் நானும்.
ஓகே, சொல்லுங்க சார், என்ன சார் பார்க்க போறோம் இந்த வீடியோல?
இந்த வீடியோல வந்து ஷூ வந்து ஒன்பது பத்து மட்டும், ஒன்பது பத்து மட்டும் ஃபுல்லாக ஸ்டாக் இறக்கி வச்சிருக்கேன்.
ஒன்பது பத்து மட்டும். ஆ சரி.
ஒரு நானூற்றம்பது பீஸ் கிட்ட இறக்கி வச்சிருக்கேன்.
ஆ ஆர்டரு.
ஆர்டர் குத்து பண்ணதுக்கு இதுக்கும் ஆர்டர் குத்து தனியாக ஒன்பது பத்து மட்டும் ஃபுல்லாக பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ, ஒன்பது பத்து மட்டும்தான்.
இது ஃபுல்லாகவே. ஆமாம், அது பாருங்க, இது ஃபுல்லாகவே.
ஓஹோ,
அப்புறம் இந்த பேக், இங்க ஒரு பாக்ஸ் இருக்கு பாருங்க, இந்த பாக்ஸு. அப்புறம் அவுட்டர் வேற பாக்ஸ் இருக்கு பாருங்க.
ஓ என்ன சார் அப்படியே அடுக்கி வச்சிருக்கீங்க.
அவ்வளோதான் சார். நம்ம இதில் ஒன்று கை வச்சா ஒன்று பண்ண போகிறோம்.
ஆ ஓகே ஓகே
ஏன்னா அது ஹோல்சேல் வந்து ஆறு ஏழு எட்டு ஒம்பது அது நார்மலாக பண்ண போகுது. இது ரீட்டைல் வந்து ஒம்பது பத்து மட்டும் ஸ்பெஷலாக பண்ணுறேன்.
சரி. இப்போ இது வந்து ரீட்டைலு ரீட்டைலு ஓகே.
இது வந்து ஒம்பது பத்து மட்டும் ரீட்டைல். ஆமாம், ரீட்டைலு. இன்னும் இன்னொரு டுவெண்ட்டி டேஸில் பதினொன்று பன்னெண்டு அதுக்கும் அதுக்கும் ஆ அதுக்கும் கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் வந்துட்டேன்.
ஆ பெரிய சைஸு. ஆ சரி சரி.
சரி, கஸ்டமர் நிறைய பேர் ரெஃபர் பண்ணுறதுனால சரி பண்ணுவோம்.
ஆ நீங்க லாஸ்ட் வீடியோ சொன்னீங்களா ஹோல்சேல் அப்படின்னு, நிறைய பேர் ரீட்டைல்லாம் என்ன பண்றது கஸ்டமரு.
எல்லாமே வந்து ஆ என்ன அதுவும் சாரி அதுவும் சொன்னாங்க சார். கஸ்டமர் நிறைய பேர் வந்து வருத்தப்பட்டாங்க.
அதான்.
ஆனால் திடீர்னு ஒரு நல்ல முடிவு பண்ணிட்டு என்னன்னா பின் வாங்கிட்டீங்களாப்பா, நான் பின்லாம் வாங்கல, என்னைக்குமே நான் வந்து முன் வச்ச காலை பின் வாங்குற ஆள் நான் கிடையாது.
ஆமா. ஆ ஓகே ஓகே
எத்தமா கோத்தமா ஜெயிச்சுட்டு தான் வருவேனே வேண்டி தோத்துட்டு பின்னாடி வர ஆள் நான் கிடையாது.
ஓகே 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 okay ஆ ஆ ஆ ஆ ஓகே.
என்னை பத்தி எல்லாருக்குமே தெரியும் ஃபீல்டில். நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன் ஒரு ஒரு விஷயமும். முக்கியமான ஒரு ரெண்டு பேர் சொன்னதுனால சரி ஹோல்சேல் ஒன்பது பத்து மட்டும் ரீட்டைல் தான்.
ஹோல்சேல் ரீட்டைல் தான்.
இது வந்து யார் சொன்னாலும் நான் பின் வாங்க மாட்டேன்.
சரி சரி.
ஒன்பது பத்து மட்டும் ரீட்டைல் தான்.
ரீட்டைலு.
சரிங்களா?
ஆ சரி.
சும்மா சாம்பிள் மட்டும் காட்டுறேன் பாருங்க சார். இது ஆன்லைன் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் மேலே தான் sir.
ஆ Thousand five.
Thousand five மேலே தான் ஆன்லைன் ப்ரைஸே இது.
ஓகே.
இந்தாங்க
பாக்ஸே ப்ரீமியமாக இருக்குது சார்.
சார், வேற லெவலில் இருக்கும் சார்.
ஆஹா, என்ன சைஸ் சார் இது?
இதெல்லாம் ஒம்பது சார்,
ஒன்பது. ஓகே ஓகே ஓகே.
ஒன்பது இதோட சைஸ் ஒம்பது.
ம்
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா மேலே தான் சார் ஷூ.
ஓகே
ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ளே முடிஞ்சிடும் சார்.
ஓகே. இது ஃபுல்லாவே.
என்னடா இவ்வளோ, ஆமாம், என்னடா எத்தனை இவ்வளோ ரேஞ்சு சொல்கிறேன்ட்டு யாரும் வந்து சேர்ந்து தப்பாக நினைக்காதீங்க.
ஆ ஓகே.
அந்த அளவுக்கு ஒர்த் இருக்குது இதில்.
வர்த் இருக்கு. ஓகே.
ஒர்த் இருக்கிறதுனால தான் நான் வந்து அந்த ரேஞ்சு சொல்கிறேன்.
ஆ ஆ
மொக்க ஷூவை எடுத்து கொடுக்கல, அதை பாருங்க, இந்த ஷூ எடுத்து கொடுக்கல. இதுக்கும் இதுக்கும் நல்லா வச்சு பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம்.
ஓகே ஓகே.
எப்படி குவாலிட்டி பார்த்து, குவாலிட்டி தான் சார் மெயின்.
அதான் அதான் தெரியுதே. கண்டிப்பா. அதுல வேற நீங்க ஒன்பது பத்து ஆர்டர் பண்ணிக்கிறீங்கன்னா கிடைக்காது, ரைட்டு.
வெளியில எங்குமே கிடைக்காது. எல்லா ஷூ கடைக்காரங்களும் ஆறு ஏழு எட்டு ஏழு எட்டு ஏழு எட்டு ஒன்பது பத்து அப்படிதான் வச்சுப்பாங்க.
ஆ ஆ கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் பத்தாம் நம்பர் காலி எல்லா கடையிலையும். என்கிட்ட வாங்க, பத்தாம் நம்பர் எவ்வளவு ஷூ வேணாலும் தாராளமா எடுத்துக்கோங்க.
ஆ பாருங்களேன், எல்லாம் ஒன்பது பத்து ஒன்பது பத்து தான் தெரியுது.
ஆமா, ஒன்பது எல்லாமே அப்படிதான் சார் தெரியும். எல்லாரோட கண்ணுக்கு அப்படிதான் தெரியும் சார்.
ஒன்பது பத்து தான்.
நான் வந்து பிசினஸ் மேன் ரேஞ்செல்லாம் பேச மாட்டேன் சார்.
ஓகே.
நம்ம வந்து அந்த பிசினஸ் மேன் ரேஞ்செல்லாம் கிடையாது.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
நம்ம சாதாரண ஆளு தான், மக்களோட மக்களாக தான் இருப்போம் என்னைக்குமே. நம்ம வந்து கொஞ்சம் காசு கண்ணில் பார்த்தோன்னா திமிரு ஆணவம் அதெல்லாம் வராது நம்மளுக்கு.
ஆ ஆ ஓகே ஓகே.
நம்மளுக்கு அந்த மாதிரிலாம் வந்ததுன்னு வைங்களேன், ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு இருக்கோம்.
ஆ வந்துட்டே இருக்கும். ரைட்டு தான்.
இந்தாங்க, அதுல வேற கலரு.
ஓகே ஓகே.
சரிங்களா? இந்தாங்க, இதுவும் ஒன்பது ஒன்பதாம் நம்பர் தான்.
ஒன்பது. ஓகே.
இந்த பாருங்க எப்படி இதுன்னு பாருங்க.
Super super. Okay.
இந்தாங்க, அடுத்தது வேற கலர் காட்டுறேன் பாருங்க.
ம்
இது எப்படி இதுன்னு பாருங்க, வேற மாதிரி இருக்கும் சார் இது.
ஆஹா. ஓகே.
சார் இப்போ கூட எனக்கு ஓப்பனாகவே சொல்றேன் சார், ஷூ ஃபீல்டை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது.
ஆ தெரியாது தெரியாது.
பெருமைக்கு பொய் சொல்ல மாட்டேன் சார்.
ஆ ஆ சரி.
எனக்கு இது வந்து நல்லா தெரியும், நான் வந்து ஆஃபீஸ் வச்சிருக்கேன், அதெல்லாம் பொய் சொல்லலாம் விரும்பல. ஃபீல்டை பத்தி தெரியாத காலை வச்சேன்.
ஆ ஓகே.
எனக்கு ஒன்பது பத்து செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க.
ஆ ஆ ஃபுல்லாக இறக்கியாச்சு.
அது ஒன்பது பத்து ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. ஆமாம், ஒன்பது பத்து ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது.
ஓகே.
இதை பாருங்க எப்படி இது, எப்படி இது
ஓஹோ, சூப்பர் சார். செம்ம சார்.
வேற லெவலு.
சார். இந்த பாட்டம்லாம் ஒண்ணுமே ஆகாது. ஸ்பெஷலா எல்லாமே ஸ்பெஷல் தான் இது. இதை பாருங்க, தெரியுதுங்களா?
ஓகே ஓகே ஆ ஆ
எல்லாமே ஸ்பெஷலா கொடுத்து பண்ணுது.
Okay okay.
அதனால உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வராது இதுல.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கும்.
ம் ஓகே,
அந்த அளவுக்கு ஒர்த் குவாலிட்டி இருக்கு. தாராளமா நீங்க நம்பி எடுத்துக்கலாம். பத்தாம் நம்பர் நீங்க எவ்வளவு பீஸ் வேணாலும் கொடுத்துடலாம் சார்.
கொடுத்துடலாம்.
பத்தாம் நம்பர் எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம் சார்.
ஓகே ஓகே, கொடுத்துடலாம்.
ஒன்பதாம் நம்பர் எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம் சார்.
ஸோ ஒம்பது பத்து மட்டும் தான் இருக்கு.
ஆமா, ஒன்பதா ஒன்பது பத்து மட்டும் தான் இருக்குது சார் ஸ்டாக் ஸ்டாக் நம்ம கிட்ட.
ஓகே. ஆஹா சார், செம்மையா இருக்கு சார் இது.
எப்படி இருக்குது சார்?
பாட்டம் பா
ஃபினிஷிங் பாருங்க சார், வேற லெவலில் இருக்கும் சார்.
சார், சூப்பரா இருக்கு சார்.
இதை பாருங்க,
பிராண்டட் சார், பிராண்டட் குவாலிட்டி.
பக்காவா இருக்கா? இது வேணும் ஆன்லைன் மட்டும் தான் சார். இது ஆன்லைன்ல மட்டுமே நீங்க சர்ச் பண்ணி பார்த்தாவே thousand two hundred thousand eight hundred குள்ள தான் இது வந்து ஒர்த்து.
ஆ ஓகே ஓகே. ம் ம்
நான் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் குள்ள முடிச்சிருவேன்.
ஓகே ஓகே
அவ்வளோதான் நம்ம ரேஞ்சு அதுதான். ஏன்னா கஸ்டமர் வந்தால் நம்ம கிட்ட திருப்தியாக வாங்கணும்.
ஓகே ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
மன கசப்போட என் கடை விட்டு வெளியே போகக்கூடாது. தாராளமாக வந்து சாட்டர்டே சண்டே ஆன்லைன் பண்ண மாட்டேன்.
ஆ ஆன்லைன் இல்லை.
ஃபோன் மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
ஓகே,
எங்க இருந்தாலும் நம்பி தாராளமாக வரலாம். சனி ஞாயிறு வெள்ளி சனி ஏதாவது இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா, சனி ஞாயிறு எங்கன்னா வரலாம் வரலாம் சார்.
கண்டிப்பா. ஆமா. ஆ ஆ
திங்கக்கிழமை ஃபோன் பண்ணி நீ என்கொயரி பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆன்லைன் ஆர்டருக்கு.
லாங்ல இருந்து ஆமா ஆன்லைன் ஆன்லைன் ஆர்டருக்கு நான் திங்கக்கிழமை வந்து ஆன்லைன் இருப்பேன்.
ம் திங்கக்கிழமை இருந்து.
ஆமா, இந்த கலர் பாருங்க. இந்தாங்க, இது எப்படி சார் எப்படி சார் இது?
எங்க சார் பிடிச்சிங்க shoes எல்லாம்?
இது இதெல்லாம் வேற மாதிரி இருக்கும் சார்.
பயங்கரமா இருக்கு.
ஒன்பது பத்து சார்.
அதான் ஹைலைட்டே இங்க.
சார் ஒன்பது பத்து இதை பாருங்க.
ஓகே,
இதுல இதுல வந்து ஃபேக்கு ஏமாத்துற இந்த கதெல்லாம் கிடையாது.
கண்டிப்பா.
அப்படி இல்லை காணாம போயிட்டுட்டாங்க, பின்ன ஏதாவது வேற மிரட்டிட்டாங்க அப்படி இப்படின்றாங்க.
ஆ ஆ ஆ
ஒரே புட்டா போடுறானுங்க சார். புட்டா போறாங்க அவனா ஒரு ஒரு கிலோ சுண்டல் வாங்கி தரேன் சாப்பிட சொல்லு.
ஆ
சுண்டல் கூட வாங்கி தரேன், உட்கார வச்சு கடலை போட சொல்லுங்க. இந்தாங்க, இது எப்படி இது சொல்லுங்க சார்.
சுண்டல் கடலை
இப்போ
எது சார்? ஆஹா, ஒயிட்டு.
சார் நான் ஷூவை காட்டிட்டேன்ல, இதே மாதிரி ஒருத்தன் ரெடி பண்ணி கம்மியா விற்பான் பாருங்களேன்.
ஆ
அவன் திருட்டு பையன். திருட்டு பையனுக்கு என்ன வேலை? திருடுதான் தெரியும். என்ன சொல்றீங்க?
Okay okay,
இதை இது வந்து நான் ஆறு ரூபா கம்மி தரமாட்டேன் சார். ஃபைவ் டபுள் நைன் இது.
கண்டிப்பா. ஃபைவ் டபுள் நைன்.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்த்து இது.
கண்டிப்பா.
இது அந்த அளவுக்கு ஒர்த்து. வெளியெல்லாம் eight fifty nine hundred triple nine அந்த ரேஞ்சு தான் போகுது.
ம் ஓகே ஓகே.
இது சிக்ஸ் ஹண்ட்ரட்.
Six hundred.
ஆமா சிக்ஸ் ஹண்ட்ரட் இது.
Okay okay.
உங்களுக்கு எவ்வளோ வெரைட்டிஸ் காட்டுறேன் பாருங்க. அதை பாருங்க, இது எப்படி இது?
ஓ, கிரீன்ல இது வந்து கிரே.
ஆமா, இதெல்லாம் போட்டாவே சும்மா வேற மாதிரி இருக்கும்.
சூப்பர் சார், நல்லா இருக்கும் சார்.
லுக்கு எல்லாம் பயங்கரமா இருக்கும் சார். இது தரமா இருக்கும், குவாலிட்டி சூப்பரா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
இந்தாங்க, இது ஒரு கலர் பாருங்க. பேக்கிங் பாத்தீங்களா?
Black அதுதான் சார்.
பேக்கிங் பாத்தீங்களா?
எல்லா ஷூலயும் எப்படின்னா பிளாஸ்டிக் கவர் இருக்கும்.
எல்லாம் வந்து சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, வெறும் காலி பாக்ஸ் அடுக்குவாங்க மேல, வெறும் காலி பாக்ஸ்.
ஆ
இது இதுல வந்து பாத்தீங்கன்னா இது உள்ள மட்டுமே வந்து ஸ்டாக் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது பீஸ் வச்சிருக்கேன்.
ஆ
இந்த சைடும் சேர்த்து இந்த சைடும் சேர்த்து.
நூத்தி ஐம்பது. ஆ ஓகே ஓகே.
ஒரு காலி ஷூனா ஒரு காலி டப்பா காட்ட சொல்லுங்களேன்.
ஆ ஆ
நான் கடவுளை யாருன்னு வைங்க, ஏகப்பட்ட காலி டப்பா காட்டுவேன். நான் காலி டப்பாலாம் நான் கடவுளை வச்சுக்க மாட்டேன் நான்.
ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா அந்த மாதிரி வியாபாரம் பண்ணக்கூடாது சார்.
ஆ ஆ
பொருள் வச்சுக்கணும், நம்ம வியாபாரம் பண்ணணும். கஸ்டமர் வரும்போது ஃபர்ஸ்ட் வந்து கஸ்டமருக்கு வந்து மரியாதை கொடுக்க கத்துக்கணும் சார்.
கண்டிப்பா
கஸ்டமர் தான் சார் தெய்வம்.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்களால தான் நம்ம ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறோம்.
ஆமா
வாங்கினா வாங்கு, வாங்கலாம் வெளியே போ, பொருளை தொடாத, பொருளை தொடாதுன்னு எந்த கடைக்காரனும் சொல்லக்கூடாது, உரிமையே கிடையாது.
கண்டிப்பா.
கடைக்காரங்க வந்து பொருளை தொடக்கூடாதுன்னு சொல்றது உரிமையே கிடையாது. ஏன் கேளுங்க, அதுல தானே பத்து ரூபா சம்பாதிக்கிறோம்.
ம் ஆமா சார்.
கஸ்டமர் வந்து எடுத்து பார்க்க தான் செய்வாங்க, பார்த்து அவங்களுக்கு பிடிச்சாதான் வாங்குவாங்க.
காசு கொடுத்தா பார்த்து அவங்களுக்கு பிடிச்சாதான் சார் எடுத்துப்பாங்க.
அது வந்து பொருளும் தொடாத, அது தொடாத, இது தொடாத, அதெல்லாம் என் கடவுள கிடையாது.
ஓகே.
பொருள் தொடுங்க, போட்டு பாருங்க.
ம்
பொருள் போடும்போது அந்த காலில் அந்த கவர் போட்டு தான் சார் போடுவாங்க.
ஆமா ஆமா.
தாராளமாக நீங்கள் போட்டு பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க.
Super sir. இது காட்டல சார் நீங்க.
ஐயோ மறந்துட்டேன் சார். இந்தாங்க சார், கலர் பாருங்க சார்,
ஆஹா, செம்ம Super sir.
வேற லெவல் சார் இது. சரிங்களா? இது வந்து பத்தாம் நம்பர் சார்.
பத்தாம் நம்பரா?
ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துலாம் சார்.
ஃபைவ் ஹண்ட்ரட். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துலாம் சார். இது
ஒம்பது பத்து இப்போதான் சார் ஃபுல்லாக பார்க்குறேன்.
இந்தாங்க, இது பாருங்க சார். எவ்வளோ நாள் இது யாருன்னா காட்டினாங்களா?
ஆஹா, என்ன சார் இது?
வேற மாதிரி இருக்கும் சார்.
ஆஹா, செம்மையா இருக்கு இது.
ஸ்போர்ட்ஸ் யூஸ் பண்ணுறது பக்கவா இருக்கா? இதோ பாருங்க, இதெல்லாம் பயங்கரம் ஒர்த்து சார்.
ஓகே. ஆ ஆ
ஒம்பது பத்து தாராளமாக தேடின்னு வாங்க.
ஒம்பது பத்து.
ஆமாம், இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க தாராளமாக.
ஆ ஓகே ஓகே.
இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுலேயே வேற கலர் சார்.
ஓஹோ,
இந்தாங்க.
இல்லவா சார்?
அடடா, வேற லெவல் சார். பா சார், உள்ள உள்ள பாருங்க சார் கலரு.
பயங்கரமா இருக்கு சார் இது. ஆஹா,
எனக்கு ஷூ பத்தி எதுவும் தெரியாது சார். எனக்கு ஷூவை பத்திலாம் எதுவுமே தெரியாது.
ஓகே ஓகே. ஆ
ஆனா நான் வந்து என்ன பண்ணுவேன்,
ஆ
அந்த பையனை பத்தி பேசி ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பையனை பத்தி பேசினேன் சார்.
யாரு சார்? எந்த பையன் சார்?
நம்ம ஒரு ஷூ கடை வந்து ஏமாந்தால ஒருத்தங்கிட்ட கொடுத்து, கடை பேர் சொல்லவில்லை, இல்லை உண்மையாவே அந்த பையன் ஏமாளி தான்.
சரி சரி.
ஏன் ஏமாளி அப்படின்னு சொல்றேன்னா, ஒருத்தன் வந்து காசு கேட்கும் போது அறிமுகம் இல்லாத போது ஒருத்தனுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் போடுறது, இருபதாயிரம் ரூபாய் டாபிக் முடிஞ்சு போச்சு நல்லா நினைச்சுக்கிறாங்க.
ம் ம் ம்
யாரு பக்கம் தப்பு யார் பக்கம் ரைட்டுன்னு வந்து எங்களுக்கு தெரியும், பாக்குற வியூவர்ஸ்க்கு தெரியாது.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா.
இதை வந்து நான் நோண்டெல்லாம் விரும்பல.
ம் ம்
நான் சொல்றேன், யாருக்கு சொல்றேன், முக்கியமா அந்த பையனுக்கு தான் சொல்றேன். யாரு உங்க கந்தச்சாவடியில இருக்க அந்த பையனுக்கு தான் சொல்றேன்.
ஓகே.
யாரு துட்டு கேட்டாலும் தயவு செஞ்சு துட்டு போடுறாதுப்பா.
ம்
ஃபர்ஸ்ட் என்னதான் நீ நம்பிக்கையா இருந்தாலும் துட்டு போறது முட்டாள்தனம். நீ தான் முட்டாள்தனம், நீ தான் ஏமாந்த.
ம்
அவன் ஏமாத்தினான் ஃபர்ஸ்ட், அவன் ஏமாத்தினான். ஷூவை ஒண்ணு வீடியோ கால்ல ஒண்ணு காட்டுறான், பொருள் ஏத்துறான்னு சொல்றான், அவன் ஏமாத்துறான், இல்லைன்னு சொல்லல.
ம் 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 ஓகே.
ஆனா துட்டு போட்டு ஏமாந்து போற பத்தியா, அந்த விஷயத்துலதான் நீ ஃபர்ஸ்ட் ஏமாத்துறவன் நெக்ஸ்ட், ஏமாந்து போறது நீ தான் ஃபர்ஸ்ட்.
ம் ஆமா.
அதனால வந்து யாரையும் தயவு செஞ்சு நம்பாத. வீடியோ கால்ல வந்து பொருள் காட்டுறாங்களா, பொருள் பாரு, பக்கத்துல இருக்கியா நேரம் வந்து பாரு. இருபதாயிரம் ரூபாய் போறது, முப்பதாயிரம் ரூபாய் போடுறது, அதுக்கப்புறம் பொருள் மாத்தி போறான்றாங்க இல்லையா? தயவு செஞ்சு இந்த ஃபீல்ட்ல அந்த மாதிரி ஏமாந்து போகாத. இதே மாதிரி இருந்தேன்னா லைஃப்ல தோத்து போயிடுவேன், ஜெயிக்க மாட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
லைஃப்ல ஜெயிக்கவே மாட்டேன், லைஃப்ல தோத்துருவேன்.
ம்
அதனால வந்து கூட போற தம்பி மாதிரி உனக்கு அட்வைஸ் பண்றேன், இதை ஏத்துக்கோ.
ம் ம்
அதே மாதிரி யாரை நம்பியும் எல்லாமே விஷயத்த சொல்லிடாத, யாரை நம்பியும் சில விஷயங்கள் சொல்லாத.
கண்டிப்பா.
ஏன்னா வந்து இங்க வந்து இங்க கேட்டு இங்க போய் சொல்லுவாங்க, அங்க இருந்து இங்க வந்து ஒரு மாதிரியா சொல்லுவாங்க, அதெல்லாம் நிறைய நடக்கும்.
ம் ஆமா ஆமா, நடக்குது.
அதனால ஏமாந்து போயிடாத. இந்தா சார் இது பாருங்க சார், பாட்டம் பாருங்க, வேற லெவலில் இருக்கும்
ஓகே, சூப்பரா இருக்கு சார். சார் சூப்பர் சார். பாட்டம்கே வாங்கிடலாம் சார்
சார். ஷூவை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது சார்,
அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாம்
ஷூவை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது.
தெரியாது.
இந்தாங்க சார், இது பத்தாம் நம்பர்.
பத்தாம் நம்பரு செம்ம சார்.
ஆமா, எப்படி இருக்கு? இதெல்லாம் ரேஞ்சு நேராகவே வந்து கேட்க சொல்லுங்க சார், நம்ம சொல்லிடலாம்.
ஆ ஆ என்ன ரேஞ்சு?
கஸ்டம் சார், கஸ்டமருக்கு எது எதிர்பார்க்காத ரேட் நான் கொடுக்குறேன் சார்.
கண்டிப்பா சார்.
கஸ்டமருக்கு நான்
சார் ஒன்பது பத்து பெரிய விஷயம் சார் இந்த மாடல்லாம்.
சார் நான் எவ்வளவு கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்க சார்.
அதுதான் எல்லாமே நீங்க காட்டுறதெல்லாம் ஒன்பது பத்து.
சார் நான் காலி டப்பா காட்டல சார். சார் நான் காலி டப்பாலாம் காட்டல சார். நான் ஃபுல்லா ஓபன் பண்ணது எல்லாமே ஷூ தான்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு சார்.
இதை பாருங்க, சரிங்களா?
பாட்டம் பாருங்க சார், செம்மையா இருக்கு சார்.
வேற மாதிரி இருக்கா? நாங்க இது ஒன்று காட்டுறேன் பாருங்க. இப்போ இது வந்து ஷாக் ஆகிடக்கூடாது.
என்ன சார்?
ஃபர்ஸ்ட் ஒயிட்ல காட்டினா பிளாக்கு.
ஆ ஆ ஆஹா,
இதெல்லாம் வந்து பார்ட்டிக்கு கொஞ்சம் லோ பசங்க கூட இதெல்லாம் போட்டுன்னு சுத்தினாங்கன்னா சும்மா அப்படியே ஹை லெவலில் இருப்பானுங்க பசங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து பசங்க கான்செப்ட் வேற மாதிரி, ட்ரெஸ்ஸிங் கான்செப்ட் அதுக்கு ஏற்ற மாதிரி shoes வேற லெவலில் பண்றாங்க.
ம் ஆமா. ம் சார் சூப்.
இது எப்படி இது பாருங்க, இதுல வந்து நாலு கலர் இருக்கு.
ம்
இது வந்து ஒன்பதாம் நம்பர், பத்தாம் நம்பர்ல இருக்கு.
ஒன்பதாம் நம்பர் இருக்கு இருக்கு, நம்பி வரலாம்.
தாராளமா நீங்க தேடி வரலாம், நம்பி வரலாம் சார்.
ஓகே,
சார் ஃபுல்லா ஸ்டாக் வச்சிருக்கேன் சார்.
அதான் நம்ம கண்ணு முன்னாடியே காட்டுறோம்ல எல்லாமே.
காலி பாக்ஸ் காட்ட மாட்டேன் சார் நான். காலி பாக்ஸ் மட்டும் காட்டவே மாட்டேன் சார். என்ன சார் அந்த பிளாக் அது எல்லோ காட்டினேன், அதுலேயே ஆஷ் கலரு, இது ஒரு கலரு.
ஆமா. ஆஹா, ஓகே,
அடுத்தது நாங்க இது எப்படி இது பாருங்க, பார்த்து உடனே காப்பி அடிக்க சொல்லுங்க கம்மி ரேஞ்சுக்கு அவனை.
வா, கம்மி ரேஞ்சு சார்.
ஆமா, இது இதெல்லாம் நீ வந்து மட்டமான குவாலிட்டியில தான் ரெடி பண்ண முடியும்.
இல்லை சார், இது சூப்பராக இருக்கு சார். ஆமா.
என்னது நானும் விஷயம் தெரியாம தான் போய் வாங்கினேன். நானும் முந்நூறுரூவா ஷூ போட்டேன் தான், இல்லைன்னா சொல்ல எனக்கு அந்த எதுவுமே ப்ராஃபிட் கிடையாது.
ம் ஓகே.
ஷூ போட்டேன், ப்ராஃபிட் ஒரு இருபது ரூபா எல்லாம் போக இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா ப்ராஃபிட்டோட வச்சு தான் வித்தேன்.
ம் ம் சரி.
பொய்லாம் சொல்ல விரும்பல. சும்மா எடுத்து நூத்தி எண்பது ரூபாய்க்கு எடுத்தேன், எனக்கு எதுவுமே நிக்கல. நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு எடுத்தேன், எதுவுமே நிக்கல. சார் தொழில் கத்துக்கணுமா, நேரா டெல்லி போயிடுங்க.
ம் டெல்லி.
எங்கெங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து சுத்துறீங்களா, ஒன் வீக் எது எதுக்கோ ஸ்பெண்ட் பண்றீங்களா, பிஸ்னஸ் பண்ண ஆசை பண்றீங்களா, தாராளமா ஆக்ரா போங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம். ஆ ஆக்ரா. ஆ சரி.
ஒரு வாரம் ரூம் எடுத்து தங்குங்க, எல்லாமே கத்துக்கலாம், எல்லாமே கத்துக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
யார் யாரும் பெரிய அப்பாட்டக்கரெல்லாம் கிடையாது. என் ரேஞ்சு வேற, நான் பிஸ்னஸ் மேனு, எல்லாருமே சரி சமம் கீழே தான்.
ஆ ஆ ஆ ஆ இருக்கான்.
நம்மளுக்கெல்லாம் மேல ஒருத்தன் இருக்கான், அவன் நினைச்சா ஒரே ஒரு செகண்ட் தான். என் ரேஞ்சு என் ரேஞ்சு என் ரேஞ்சு நான் பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஃப்ரெண்ட்ஷிப் வெளியே, வியாபாரம் உள்ள. டீ வாங்கி தர குஷ்டு போடணும், டீ குடிக்க காசு இல்லாம சுத்தி இருந்தான் ஒரு டைம்ல அவன்.
ஐயோ.
சார் இதெல்லாம் கட் பண்ணக்கூடாது நீங்க.
ஆ ஐயோ.
டீ குடிக்க ஒத்த ரூபாய் இல்லாம சுத்தி இருந்தான் அவன் வந்து ரேஞ்சை பத்தி பேசுறான்.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் தப்பு. அதான் சொல்றேன்ல, அந்த ஆணவம் திமிரெல்லாம் இருக்கக்கூடாது.
ஓகே ஓகே
அதெல்லாம் இருந்தா வாழ்க்கையில முன்னேறதுக்கு அறிகுறி கிடையாது, அழிஞ்சு போறதுக்கு தான் அறிகுறி. அதெல்லாம் அவ்வளவு திமிரு ஆழம் ஆணவம் எல்லாம் பேசக்கூடாது.
ஓகே ஓகே.
டீ வாங்கி தரேன் குஷ்டு போ, அவன் யாரை சொன்னாலும் தெரியாது, பொதுவா சொன்னானா இல்ல யாரை பேஸ் பண்ணி சொன்னானா எனக்கு தெரியாது.
ஆ ஆ ஆ சரி.
அவன் சொன்ன வார்த்தைக்கு நான் சொல்றேன்.
ஓகே.
வெளியே நில்லு டீ வாங்கி தரேன் குஷ்டு போனான். யார் வீடியோல? ஒருத்தர் வீடியோல, எல்லாருக்கும் தெரியும், யார் வீடியோன்னு தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அந்த வீடியோல சொன்னான்.
ஆ
சரி என்னடா இவன் இந்த மாதிரிலாம் இவ்வளவு கீழ்த்தனமா இவ்வளவு அல்பத்தனமா பேசுறான், எனக்கு காசை இனிதான் சார் பார்த்திருப்பான் அவன்.
ஆ ஆ
உண்மையாவே காசை வந்து இனிதான் பார்த்திருப்பான். அவ்வளவு ஆணவம் திமிரெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ சார் வேற லெவலு.
இதை பாருங்க, எப்படி இருக்கு சார்?
சூப்பர் சூப்பர், செம்மையா இருக்கு சார்.
நான் சந்தோஷமா வரேன், என்னை விட நீங்க ரொம்ப சந்தோஷமா வர்றீங்க.
ஆ ஐயோ.
உண்மையா உண்மை அதுதான் சார் வேணும். ஏன்னா உங்களோட வியூவர்ஸ் வருவாங்களா, ஏமாந்து போக மாட்டாங்களா இந்த விஷயத்துல?
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அதனால உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருது அதுல.
நீங்க கொடுத்தா எனக்கு தான் சார் சந்தோஷம்.
அதுதான் சார் சொல்றேன், உங்களுக்கு அது ஒரு சந்தோஷம் வருது.
ஆமா ஆ, கண்டிப்பா
அப்போ உங்க கஸ்டமர் தேடி வரும்போது, உங்களோட சேனல் பார்த்து வரும்போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பியா வந்து எடுத்துட்டு போவாங்க. வேற லெவல்ல இருக்குது பாருங்க சார்.
கண்டிப்பா சார்.
குவாலிட்டி தொட்டு பாருங்க sir,
Sir super sir.
Quality எல்லாமே வேற லெவல்ல இருக்கும் சார்.
கண்டிப்பா சொல்றேன், கஸ்டமர் வந்தாங்கன்னா அங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க பாருங்க சார்.
ஒயிட்டு ஒயிட்டு கொடுக்குறோம் சார்.
ஒயிட்டு சூப்பர்.
ஆமா ஒயிட்டும் கொடுக்குறோம். இந்த பாருங்க,
ஓகே, அந்த எல்லோ, அந்த இதுல எல்லோ, பிளாக், கிரே, ஒயிட், நாலு கலரு.
ஒயிட்டு நாலு கலர் இருக்கு.
ஓகே
நான் இன்னொரு கலர் ஒன்று காட்டுறேன் பாருங்க
சார். ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்கீங்களா சார்?
சார். நிறைய இதுல வந்து ஏன்னா தனியாக ஆர்டர் கொடுத்து செஞ்சேன் சார்.
ஆர்டர் கொடுத்தாமா?
ஆர்டர் கொடுத்து செஞ்சதுனால தான் சார் நிறைய பேர் வந்து வியாபாரத்தில் தோத்து போற ரீசன் என்ன தெரியுமா?
இல்லைன்னா செட் வைஸ்னா உங்களுக்கு அந்த ஒன்பது பத்து வராது. ஆ
இந்த வந்து ஷூ ஹோல்சேல போய் வாங்குறாங்க சார்.
ஆ ஆ
ஃபர்ஸ்ட் விஷயம், ஹோல்சேல போய் வாங்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, கடைக்காரங்க ஏழு எட்டு ஒன்பது பத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா ஆறு ஏழு எட்டு ஒன்பது இதை வந்து ஒரு ஐம்பது பீஸ் போடுறாங்கன்னா, ஒரு நூறு ஜோடி வெளியே போய் வாங்குறாங்கன்னா எண்பது பீஸ்.
ஆ ஆறுல இருந்து பத்து தான். ம்
நல்லா புரிஞ்சுங்க, ஒரு சின்ன கான்செப்ட் தான் சொல்றேன்.
ம்
எண்பது பீஸ் வந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வரைக்கும் தான் போடுறாங்க.
ம் ஓகே.
ஏழு எட்டு ஒன்பது பத்து அப்ப என்ன ஆகுது, அஞ்சு பீஸ் தான் அடங்குது.
ம் ஓகே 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 ஓகே
பத்தாம் நம்பர் அஞ்சு பீஸ் தான் அடங்கும். அதுல லாக் ஆகுது, எதுல லாக் ஆகுறாங்க, ஆறு ஏழுல லாக் ஆயிடுறாங்க.
லாக் ஆயிடுறாங்க. ரைட்டு.
விஷயம் தெரியாதவங்க ஏமாந்துறாங்க. அதனால தான் சொல்றேன், நேரா டில்லி போயிடுங்க, ஆக்ரா போயிடுங்க, எல்லாமே ஒண்ணுதான். ஒன் வீக் தங்குங்க, தொழில் ஈஸியா கத்துக்கலாம்.
ம்
நீங்களும் தாராளமா சம்பாதிக்கலாம், வியாபாரம் பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா? இது எப்படிடா பண்றது, எல்லாமே ஒண்ணு ஒண்ணு பண்றாங்க. நம்மளும் சில பேர் யோசனை பண்ணுவாங்க சார், வீட்டுல உட்காந்து சில பேர் நிறைய பேர் யோசனை பண்றாங்க.
ம் ம்
இன்னைக்கு காலைல கூட ஒரு தம்பி என்கிட்ட அட்வைஸ் கேட்டாப்ப, ஆனா எது பண்ணா நல்லா இருக்கும்ண்ணா, ரெண்டு வார்த்தை சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே.
சரிண்ணா, எது எனக்கு செட் ஆகுதுன்னு நான் அதை பண்ணிக்கிறேன். நம்ம நம்மளும் கேட்கும்போது சொல்லதான் சார் முடியும்.
ம் ம்
அவங்க தான் மைண்ட் செட், அவங்க எந்த மைண்ட் செட்ல இருக்காங்க நம்மளுக்கு தெரியாதுல்லப்பா.
சரி சரி.
இதுதான் நீ பண்ணி ஆகணும், இதுதான் நீ சம்பாதிக்க முடியாது அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம்
இதாங்க, இதுலேயே வேற கலர்
சூப்பர் சார், நல்லா இருக்கு சார். அட்டகாசமாக இருக்கு எல்லாமே.
ரேடியம் மாதிரி தெரியுதா சார்?
அதான் ரேடியம் மாதிரி தான்.
பக்காவா இருக்கா?
சூப்பராக இருக்கு. பாட்டம் சூப்பராக இருக்கு.
ஒன்பதாம் நம்பர் சார்.
நைனு
சார் ஒரு பீஸ்லாம் காட்ட மாட்டேன் சார்,
இல்லை, நீங்கள் காட்டுறதெல்லாம் ஒம்பது பத்து தான்.
இப்போ சும்மா சாம்பிள் தான் இது எல்லாமே.
ஆ ஆ
இன்னொரு ஆஃபர் ஒன்று சொல்றேன், இன்னொரு ஆஃபர் இவன் நான் கொடுக்குறேன் ஆஃபரு, நான் கொடுக்குறேன் சார் ஆஃபரு.
இன்னொன்று ஆஃபரு.
எனக்கு தொழிலை பத்தி எதுவுமே தெரியாது சார்.
ஐயோ.
அவன் ஸ்ரீலங்கான்றான் ஒருத்தன், ஒருத்தன் நாக்பூர்ன்றான் ஒருத்தன், நானே கரிச்சி அவனா இஞ்சி டீ கூட வாங்கி தரேன் குடி சொல்லுங்க. நான் வந்து எந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்தாலும் உட்கார வச்சு சேரை போட்டு மரியாதை கொடுத்து தான் பேசுவேன்.
ஓகே ஓகே
வெளியே நின்று டீ வாங்கி கொடுக்குறேன்லாம் சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பாக்குறவங்களுக்கு புரியணும்.
ம்
ஒருத்தன் வந்து திமிரா எல்லாமே வந்து கமெண்ட்ஸ் பண்றாங்க சார். ஃபர்ஸ்ட் அதுதான் தவறு. ஏன்னு கேளுங்க, எல்லாரையும் குறை சொல்லல சார்.
ஆ
யாரையும் நான் வந்து யாரையும் மனுஷன் வர மாதிரி நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பா.
இவன் இதை தப்பு பண்றான், இதை தப்பு பண்றான், உனக்கு திமிரு இருக்குது, உனக்கு ஆணவம் இருக்குது, அதை வந்து கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. உங்க செயல்ல என்ன பண்ணணுமோ அதுதான் பண்ணணும். யாரையும் வந்து சண்டெல்லாம் போட சொல்ல, அவனை காயை விட்டு வேடிக்கை பாருங்க, அப்ப தெரியும் அதோட கஷ்டம் என்னன்ட்டு.
அதான். ஆமா.
நீங்க மேல போய் விழ விழ தானே அவன் ஏறுறான், உங்களை கஸ்டமர் எல்லாரையும் ஏறுறான்.
ஓகே.
தொடாதப்பா,
ம்
தொடாத, இஷ்டம் வந்தா வாங்க, இல்ல போ அப்படின்னு சொல்ற வார்த்தை தான் காரணம். வாண்டடா நீங்களா போய் மேலே விழுறீங்க.
ஆமாம்.
அதனால திமிரு ஆணவம் நிறைய வருது.
Okay okay.
அந்த மாதிரி இருக்கும்போது நீங்களாம் என்ன பண்ணணும், வேடிக்கை மட்டும் பார்க்கணும்.
ம்.
எங்க பொருள் நல்லா கிடைக்குது அங்க போய் சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே.
பிளாட்ஃபார்ம்ல கடை போட்டுப்பாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா.
சின்ன கடை வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா.
சைஸ் பத்தெல்லாம் என்கிட்ட வாங்க, நான் தரேன்.
ஓகே.
திமிரா இருக்கவங்க கிட்ட தயவு செஞ்சு வியாபாரம் பண்ணாதீங்க. இது வந்து நம்ம பொறாமையிலையோ காண்டுலையோ எந்த என்ன தப்பான எண்ணத்தோட சொல்லவே இல்லை. ஒருத்தன் ஆணவத்துல ஆடுறான்னா அவனுக்கு ஒரு சின்ன முற்றுப்புள்ளி வைக்கணும், அதுதான் நல்ல விஷயம்.
கண்டிப்பா. ஓகே. ஷூ நல்லா இருக்கு sir.
Okay sir, இது வந்து பாத்தீங்கன்னா five hundred to six hundred, five five hundred to five double nine வரைக்கும்.
Super sir. Six hundred. Okay.
இது முஸ்டம் சார்.
ஆ.
கிராக்ஸ் இது வந்து ரொம்பலாம் இறக்கல சார்.
Crocs. ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
லாஸ்ட்டாக போட்டேன் தெரியுமா, அதில் மீந்து போனேன். மீந்து போனது கொஞ்சம் நிறையா இருக்குது சார். லாஸ்ட்டாக நான் விற்கும் போது நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு விற்றேன்.
ஆ ஆ ஆ
எத்தை விட கம்மி ரேட்டு, நஷ்டத்துக்கு தான் கொடுக்குறேன்.
ஓகே.
நஷ்டத்துக்கு தான் நஷ்டம்னு சொல்ல மாட்டேன். அதில் நான் வந்து லாபத்தை பார்த்தேன் இருக்குது.
சரி சரி சரி. ஆ.
நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்றேன்.
நூற்றி இருபதா?
நூற்றி இருபது நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறேன் சார்.
ஐயோ.
சீக்கிரம் வந்து, ஆனால் வந்து என்னன்னா ஸ்டாக் ஸ்டாக் இல்லை அதெல்லாம் தயவு என்ன கேட்காதீங்க.
ஆ ஆ
நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறேன்னா அப்போ எவ்வளோ சீக்கிரம் காலி ஆகும்னு பார்த்துக்குங்க, சரிங்களா?
okay okay ஓகே. ஒன் டுவெண்ட்டி தான் கிராக்ஸு.
அவ்வளோதான்.
ஆ.
அதில் ஃப்ளிப்பும் இருக்கு, அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஃப்ளிப்பும் இருக்குது. இது ஒன் டுவெண்ட்டி தான்.
ஆமாம், லாஸ்ட் டைம் முந்நூறுவாய்க்கு போட்டேன், முந்நூறுவாய்க்கு போட்டேன்.
ஓகே. ஆமாம், முந்நூறுரூபா போட்டீங்க. ஆமாம்.
ஒரே ஒன்று கேட்குறேன், கேட்காம சொல்லுங்க.
சரி.
பெரம்பூர் உள்ள எவ்வளோ சார் லாஸ்ட் ஆஃபர் போட்டாங்க? எனக்கு தெரில சார், நான் பார்க்கல, உண்மையாகவே தெரில எனக்கு.
சார் ஒன் எயிட்டி போட்டாங்க.
மட்டமான ஷூ,
அது எனக்கு தெரியாது, நான் பார்க்கல.
அது மட்டமான ஷூ. நல்ல ஷூ லாஸ்ட்டாக வந்து எவ்வளோ போட்டாங்கன்னு தெரியல, டூ செவன்ட்டி சம்திங் ஏதோ போட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ.
இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துறேன், டூ ஃபிஃப்டி கொடுக்குறேன் சார்.
டூ ஃபிஃப்டி. ஓகே.
நல்ல பொருள் தான் கொடுக்குறேன்.
இது நல்லா இருக்கும்.
இது எல்லாமே நல்ல பொருள். இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு எட்டு. இதில் வந்து ஒன்பது பத்துலாம் இருக்காது.
ஓகே. ம் ம்.
ஒன்பது பத்து எல்லாமே வந்து பிராண்ட் ஐட்டம் தான்.
அதான், இதுதான் பிராண்டட் தான்.
எல்லாமே வந்து பிராண்ட் ஐட்டம். அதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொருள் தரமா இருக்கும். நம்பி எடுத்துட்டு போகலாம் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க நம்பி எடுத்துட்டு போகலாம் தாராளமா, பக்காவா இருக்கும். இந்த பாருங்க, இது எல்லாமே அதான் டூ ஃபிஃப்டி தான்.
ஓகே. டூ ஃபிஃப்டி தான்.
ஆமா, கால் சின்ன சைஸ் இருக்குங்களா தாராளமா தேடி வந்து எடுத்துன்னு போயிடுங்க. சாட்டர்டே சண்டே ஆன்லைன் கிடையாது.
ஆன்லைன் இல்லை.
ஆமா, ஆன்லைன் கிடையாது, ஆன்லைன் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே.
மண்டே மண்டே ஆன்லைன். பாருங்க, இதெல்லாம் இரநூத்தம்பது ரூபா சார் இது.
இல்லை, டூ ஃபிஃப்டி தான். Six seven eight.
ஆமா, சிக்ஸ் செவன் எயிட் இரநூத்தம்பது ரூபா.
ஓகே.
இதை விட அவன் மட்டமான பொருள் கம்மி ரேட்டு கொடுத்தான்னு வைங்களேன், அவன் வந்து தயவு செஞ்சு நானே எதனா காசு கொடுக்குறேன், வேற எங்கன்னா போய் பழப்பு எதனா பார்த்து சொல்லுங்க.
ம்
ஆமா, அவனை வந்து எனக்கு திட்டணும், அவனை வந்து நான் மொக்க பண்ணணும், அவனை வந்து மட்டமா வச்சுக்கணும்னு எனக்கு எண்ணமே கிடையாது.
ம் ஆ ஆ ஆ
எல்லாமே வளரணும், எல்லாருமே சம்பாதிக்கணும். ஃபர்ஸ்ட் வர்ற தெய்வ தெய்வம் தான் சார், கஸ்டமர் தான் சார் தெய்வம்.
தெய்வம் ரைட்டு.
உண்மையாவே அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும் சார்,
எங்களுக்கெல்லாம் சப்ஸ்கிரைபர் தான் தெய்வம்.
சரிங்களா? எங்களுக்கு கஸ்டமர் தான் சார் தெய்வம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
உண்மைதான், பொய் சொல்ல மாட்டேன். ஏன்னு கேளுங்க, அவங்களால வாங்கினாதான் நாங்களும் சம்பாதிக்க முடியும். அதில் வச்சுதான் என் குடும்பத்தை ஓட்ட முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா
என் குடும்பம்ல கடை எங்களை மாதிரி கடைக்கார வச்சிருக்காங்க எல்லாமே அந்த சம்பாதிக்கிறதால தான் குடும்பத்தை ஓட்டுறாங்க. அவங்கள நம்பி ஸ்டாஃப் ஒரு அஞ்சு பேர் வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், சரிங்களா?
கண்டிப்பா.
அப்ப யார் தெய்வம்?
கஸ்டமர் தான்.
கஸ்டமர் தான் தெய்வம். அப்ப கஸ்டமருக்கு நம்ம என்ன பண்ணணும்? சரிப்பா, நீ கஸ்டமரை வந்து உன்னை அட்டன் பண்ண முடியலையா, பேச முடியலையா, கம்முன்னு உட்காந்துக்கோ. ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க. அதை விட்டு கஸ்டமர்கிட்ட தேசம் மூஞ்சிலாம் காட்டாத, ரொம்ப தப்பு.
ஓகே.
நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க.
ம்
தெரிஞ்ச பையன்றதுனால தான் மறுபடியும் சொல்றேன். இந்த மாதிரி டீ வாங்கி கொடுக்குறேன், கீழ்த்தன்மெல்லாம் பேச மாட்டேன். எதிர்க்க என்ன பயப்படுவான் சார் என்னை பார்த்தா அவன். பெருமைக்கெல்லாம் சொல்லலை, நிச்சயமாவே என்னை பார்த்தா அவனுக்கு வந்து ஒரு நான் வந்து அவன் மரியாதை வச்சிருந்தேன்.
ஆ
ஆனால் ரொம்ப மரியாதை கெடுத்துக்கு நான் என் கிட்ட அவன்.
Okay okay.
சரிங்களா? ஒரு டைம்ல எப்படி இருந்தோம், எப்படி இருந்தோம், எப்படி வந்தோம், இன்னைக்கு எப்படி இருக்கும், அதை தான் நம்ம வந்து யோசனை பண்ணணும், நினைக்கணும், பார்க்கணும்.
ம் ம்
நாலு பேர் வேணும். நான் ஒரு விஷயம் பண்ணாத எல்லாருக்கிட்டையும் போய் தப்பு தப்பா சொல்லிட்டான்.
ம் ம்
யார்கிட்ட? என் ஏரியா ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட எல்லார்கிட்டயும் போய் தப்பு தப்பா சொல்லிட்டான்.
தப்பு தப்பா.
என்னை வந்து கேட்டாங்க. கேட்டதுல எதிர்க்காக நிக்க வச்சு கேளுன்னு பாருங்க, வரமாட்டான் வரமாட்டான்.
ஆ ஆ
ஏன்னா அங்க உண்மை இல்ல.
வரமாட்டான்.
ஏ மச்சான் கூப்பிட்டா வரமாட்டான் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓப்பன் அப்படியே சொல்லிட்டாங்க, மச்சான் கூப்பிட்டான்டா வரலடா.
ஆ
அப்ப அதை பத்தி யாரும் என்கிட்ட பேசாதீங்க, அவனை அப்படியே தட்டி விடுடா, அவன் என்னைனா உங்களுக்கு வருவாள்ல, அப்ப பாத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே,
ஒரே வார்த்தை முடிச்சுட்டு அவனுக்கு சார் அவன் காலைல எழுந்தா வியாபாரம் டென்ஷனு, எனக்கு என்னோட என்னோட இது உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
தெரியும்.
நம்ம சில ஃபர்ஸ்ட்னாவே ரொம்ப நொந்து போயிட்டேன் நான்.
பர்சனலாகவே ரொம்ப கண்டிப்பா கண்டிப்பா.
சில விஷயத்துல வந்து ஒரு ரெண்டு மாசத்துல ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டேன். அதனால இப்ப கூட பேசும்போது கூட தெரியும் பாருங்க, சரிங்களா? அதனால வந்து யாரையும் யாரையும் நான் மனசு நோவப்படுத்துற அந்த சேனல்ல எல்லாருக்கும் ஒரு இதுதான். மறுபடியும் சொல்றேன், யாரா பிசினஸ் பண்ணா ஷூ பிசினஸ் பண்ணுமா, அதே தான் சொல்றேன். மறுபடியும் தாராளமா டெல்லி கிளம்பிடுங்க. ஒன் வீக் ரூமை போட்டு தங்குங்க. ஃப்ரெண்ட்ஸுங்களோட செலவு பண்றீங்க தெரியுமா, அந்த காசை அங்கே இன்வெஸ்ட் பண்ணுங்க, செலவு பண்ணுங்க. அதில் எல்லாமே நீங்க கத்துக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம். இதுதான் ஒண்ணு. நீங்க சம்பாதிச்சா உங்ககிட்ட வேலை செய்யறவங்க அவங்களும் உங்களால நல்லா இருப்பாங்க.
ஆமா கண்டிப்பா, அவங்க ஃபேமிலி
ஆமா, அவங்க ஃபேமிலியும் நல்லா இருப்பாங்க, உங்க ஃபேமிலியும் நல்லா இருப்பாங்க. தொழில் பண்ணினே நம்ம பொய் சொல்லின்னு சுத்தி இருந்தோம்னா நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு பொய் சொல்லும் போது பொய் சொல்லும் போது நம்ம டவுன் ஆகினே இருப்போம், மேலே போக மாட்டோம். இதுதான் சார் விஷயம், அவ்வளோதான் சார். ஒன்பது பத்து சனி ஞாயிறு வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணி சொல்லுங்க.
கண்டிப்பா.
ஷூ கலெக்ஷன்ஸ் காட்டிட்டேன். கூடிய சீக்கிரத்துல கூடிய சீக்கிரத்துல பதினொன்று பன்னெண்டும் வரும் என் கடைக்கு.
ம் ம் பதினொன்று பன்னெண்டு. Okay sir,
நிறைய பேர் வந்து அண்ணா ஹோல்சேல் பண்ணிட்டீங்க, எங்களால் எதுவும் பண்ண முடியலண்ணா, எப்படி பண்ணா எப்படிண்ணா அப்படின்னாங்க. பா பண்றேன், பிக் சைஸ்க்கு கண்டிப்பாக இறங்கி செய்கிறேன்பா, ஃபீல்டு ஒர்க் பண்ணுறேன், சொன்ன மாதிரியே பண்ணிட்டேன் சார்.
கண்டிப்பா.
தாராளமாக வந்து எடுத்துக்க சொல்லுங்க சார்.
Okay sir.
ஆனால் தயவுசெய்து சொல்கிறேன், பார்கிங் பண்ணாதீங்க.
பார்க்கிங் ஆமாம், இல்லை ரொம்ப குவாலிட்டியாக இருக்கு.
ஏன்னா இது எப்படி குவாலிட்டி இருக்குது, இதை நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்து எனக்கு தான் தெரியும்.
கண்டிப்பா.
தயவு செஞ்சு பார்கிங் பண்ணாதீங்க. Okay okay sir.
Okay sir, thank you friends.
Sir
நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. வேற லெவலில் இருக்கு கலெக்ஷன்ஸ். மெயினாக குவாலிட்டி அட்டகாசமாக இருக்கு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் குவாலிட்டி. பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே தான் இருக்கும் எம்ஆர்பி. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ளேயே இந்த shoes எல்லாம் கொடுத்துட்றாரு. வெறும் நைன்டீன் மட்டும் தான். பிக் சைசஸ் வந்து யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ இந்த மாதிரி shoes, casual shoes, sports shoes கிளம்பி பிஸ்தா பாய்ஸ்க்கு வந்துருங்க. நிறைய ஷூ கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. எங்கேயுமே பார்க்காத கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க பார்க்கலாம். எஸ்பெஷலி நைன் டென் மட்டும், நான் திருப்பி திருப்பி அதுதான் சொல்றேன், நைன் டென் மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ள நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காரு. எல்லாமே சூப்பரா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எப்படி இருந்தாலும் லைஃப் பாத்தீங்கன்னா ஒன் இயர் கண்டிப்பா வரும். அந்த மாதிரி தான் குவாலிட்டி இருக்கு. நீங்க நேர்ல வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி போட்டு பார்த்துட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
அண்ட் ஃபர்ஸ்ட் வீடியோல பாத்தீங்கன்னா ஃபிளாட்டா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தாரு பாருங்க. அந்த shoes எல்லாம் சிக்ஸ் செவன் எயிட் மட்டும் இருக்கு, நைன் டென்லாம் கிடையாது. அது வந்து ஃபிளாட்டா நம்மளுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துறாரு. கிராக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டிக்கு கொடுத்துறாரு. ஸ்லைட்ஸும் ஒன் டுவெண்ட்டிக்கு கொடுத்துறாரு. சில இம்போர்ட்டட் shoes எல்லாம் இருக்கு, அதுவும் நீங்க பார்த்துட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஷூ கலெக்ஷன் சூப்பரா கொண்டு வந்திருக்காரு. பிக் சைஸ் இருக்கு, நம்பி நீங்க வந்து கண்டிப்பா கலெக்ஷனை பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு சாட்டர்டே சண்டேலயே காலி ஆயிடும். ஏன்னா பிக் சைஸ் செம்ம டிமாண்டு, உங்களுக்கே தெரியும். ஃபர்ஸ்ட் ஷூ கடையில போறதே பாத்தீங்கன்னா நைன் டென் மட்டும் தான் ஃபாஸ்டா மூவ் ஆயிடும். அதுக்கப்புறமா சிக்ஸ் செவன் எயிட் வந்து கொஞ்சம் ஸ்லோவா மூவ் ஆகும். ஸோ இங்க ஃபுல்லா நைன் டென் இருக்கிறதுனால இந்த வீடியோ நீங்க பாத்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க கிளம்பி பிஸ்தா பாய்ஸ்க்கு வந்துருங்க. ஆன்லைன் வந்து சாட்டர்டே சண்டே கிடையாது. மண்டேல இருந்து நீங்க ஆன்லைன் பாருங்க. அப்போ ஏதாச்சும் பீசஸ் இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு ஆன்லைன் வந்து பண்ணுவாங்க நைன் டென்னு. அதனால வந்து கண்டிப்பா நீங்க கிராப் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பாய்.